மெஹந்தி போட்டுக்கிட்டேன். இந்த டிசைன்
முன்னாலேயே முந்தின நாள் இரவே கொண்டு வந்து வச்சிட்டேன்.
சாமி கும்பிட்டாச்சு. அதுக்கு நல்லான ட்ரெஸ் எடுக்கலாம்னு சொல்லி இந்த சாரீ எடுத்திருக்கேன். லாங் ஃப்ராக்கு சூப்பராக இருக்குங்க. இது மீஷோல தான் வாங்கினது. ஃபேன்சி ஷால் எப்படி இருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட். மேட்சிங்காக ட்ரெஸ் பண்ணியிருக்கோம். பொங்கல் கிளம்பிடுவோம். ஈவினிங் பார்த்தீங்கன்னா போண்டா செஞ்சேன். இது Hi friends, well welcome to Sandhya Prakash lifestyle Tamil.
hi
இன்னைக்கு நம்ம சேனல்ல போகி மற்றும் பொங்கல் vlog தான் பார்க்க போறோம். ரொம்ப கிராண்டா இல்ல, நாம சிம்பிளா நம்ம வீட்டுல கொண்டாடின போகி மற்றும் பொங்கல் vlog தான் இன்னைக்கு வீடியோவா பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரவங்களா இருந்தா நம்மளோட பிளேலிஸ்ட்ல உள்ள வீடியோஸ் எல்லாம் பாருங்க. உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
அன்னைக்குங்க. அதுக்கு முன்னாண்ட இனிய போகி மற்றும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள் நமது உறவுகள் அனைவருக்கும்.
அதுக்கப்புறம் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த வருஷம், அதாவது போன வருஷம் எங்களுக்கு போகி எப்படி இருந்துச்சு அப்படின்னா, அது விளாகா கொடுத்துருக்கேன், ஒரு குட்டி விளாக்ல சொல்லியிருக்கேன். அது எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நீங்க அந்த வீடியோவை கண்டிப்பா போய் பாருங்க.
ஏன்னா பார்த்தீங்கன்னா தெரியும், டம்பட்ட
சரி, அது போன வருஷம் பாத்தீங்கன்னா போகி அன்னைக்கு தான் கீழே விழுந்துட்டாரு. அது அந்த விளாக்ல சொல்லியிருக்கேன், போய் பாருங்க. இந்த வருஷம் ஏதோ அப்படியே மூவ் ஆயிட்டு இருக்கு, அவ்வளவுதான்.
கொடுத்த புடவையாச்சே.
லைஃப்லயே முதல் முறையா இந்த சாரீ கட்டியிருக்கேன். ஏன்னா சரி, ஏன்னா ஒரு ஒன் யூஸ் சாரீ மாதிரி தான் இது. இது ஒரு டைம் தான் கட்ட முடியும். சரி, எனக்கு பார்த்த உடனே சரி கட்டி பார்க்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் தோணுச்சு. அதனால போ
சீலையெல்லாம் நல்லா இருக்கும். ஆனா என்னன்னா ஒரு தடவை மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும்.
போகி அன்னைக்கு கட்டலாம் அப்படின்னு சொல்லி இந்த போகிக்கு முதல்வர் கொடுத்த சேலை கட்டிட்டேன்.
முதல்வர் இல்லை, அரசு கொடுத்த சேலை, தமிழ்நாடு அரசாங்கம் கொடுத்த சேலை.
ஓ, இந்த போகி அன்னைக்கு பொங்கல் பரிசுல வந்த சாரி கட்டியிருக்கேன். யாரெல்லாம் வந்து இந்த சாரி கட்டுவீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நான் இந்த வருஷம் தான் முதல் முறையா கட்டியிருக்கேன். அது மட்டும் இல்லாம எனக்கு வந்து இந்த ப்ளூ கலர் வந்திருக்கு இந்த வருஷம். உங்களுக்கெல்லாம் என்ன கலர்ல கொடுத்தாங்க அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாமா?
போகிக்கு முன்னாடி நாள் நைட்டு பார்த்தீங்கன்னா கைக்கு மெஹந்தி போட்டுக்கிட்டேன். இந்த டிசைன் எப்படி இருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. எப்படி செவந்திருக்கு அப்படின்றதையும் நான் காமிக்கிறேன். போகி கோலம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு அதிகாலையிலேயே போகி அன்னைக்கு அதிகாலையிலேயே பார்த்தீங்கன்னா வேப்பந்தழையெல்லாம் முன்னாலேயே முந்தின நாள் இரவே கொண்டு வந்து வச்சுட்டேன். எல்லாம் காப்பு கட்டியாச்சு நிலவுக்கு எல்லாம். ஏன்னா நேரமாக பிரம்ம முகூர்த்தத்துலேயே காப்பு கட்டிட்டு ஈவினிங், இது வந்து ஈவினிங்கு பார்த்தீங்கன்னா காய் வகைகளெல்லாம் வச்சு சாமி முன்னாண்ட வச்சு சாமி கும்பிட்டுருக்கோம்.
எங்கள் ஊரில் போகி பண்டிகைக்கு காப்பு கட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த காப்பு காலையிலேயே கட்டிட்டு சாயந்தரம் பார்த்தீங்கன்னா அரசாணிக்காயும் அவரைக்காயும் தான் செய்வோம். அதுதான் மெயினாக செய்வோம் இந்த போகிக்கு.
ஓகே, திருப்தியாக சாமி கும்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொங்கல்னாவே ட்ரெஸ்ஸு தானே. ட்ரெஸ்ஸு வந்து ட்ரெடிஷ்னலான ட்ரெஸ் எடுக்கலாம்னு சொல்லி இந்த சாரீ எடுத்திருக்கேன் என் பொண்ணுக்காக.
சரி.
பாருங்க, இதுதான் அந்த சாரீ. லாங் ஃப்ராக்காக பாப்பாவுக்காக நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அதாவது எல்லாருமே வந்து ஹவுஸ் ஒய்ஃப் நிறைய பேர் டெய்லரிங் பண்ணுவோம். இருந்தாலுமே ஒரு ஃபங்க்ஷன், ஒரு கிராண்டான ட்ரெஸ்ஸுன்னு வரப்போ வெளியில தான் கொடுத்து ஸ்டிச் பண்ணுவோம். நானுமே அப்படிதான் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நம்மளே ஸ்டிச் பண்ணணும்னு சொல்லி புதுசாக ஒரு சாரீ எடுத்து லாங் ஃப்ராக் தைச்சிருக்கேன். பாப்பாவுக்கு நல்லா ஃபிட்டிங்காகவே சூப்பராக இருந்துச்சு. நாளைக்கு பொங்கலுக்கு போட்டுட்டு, இன்னைக்கு போகி இல்லைங்களா, நாளைக்கு பொங்கலுக்கு போட்டுட்டு நான் காட்டுறேன். எனக்கே கரெக்டாக இருக்கு லாங் ஃப்ராக்கு நான் ஸ்டிச் பண்ணது எப்படி இருக்கு அப்படின்னு கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. பாருங்க, பேக் நெக்கு கலர் காம்பினேஷன் எப்படி இருக்கு சொல்லுங்க. ஃப்ளீட் எல்லாம் நிறையவே வந்துச்சுங்க. அதான் ஒரு சாரீ ஃபுல்லாகவே லாங் ஃப்ராக்காக கன்வெர்ட் பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி தைச்சிருக்கேனா அப்படின்றதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். ஆல்ரெடி
மீஷோல தான் ஆர்டர் பண்ணேன். அந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக ஷாலு. பாருங்க, ஒரு saree ஃபுல்லாவே நல்லா ஃப்ளீட் நிறைய வரணுங்கிறக்காக ஷால் கூட கட் பண்ணல, ஃபுல்லாவே லாங் ஃப்ராக்காக ஸ்டிச் பண்ணிட்டேன். ஷாலும் சூப்பராக இருக்குங்க. இது மீஷோல தான் வாங்கினது, ஃபேன்சி ஷால். இது இந்த ஷால் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எட்டு ரூபா இந்த ஷாலின் விலை. எனக்கு நல்லா மேட்சிங்காக சூப்பராக இருந்துச்சு. ஓகே, அது மட்டும் இல்லாம என்னோட சாரியோட பிளவுஸும் இந்த வருஷம் நானே ஸ்டிச் பண்ணேன். பாருங்க, இதுதான் நான் ஸ்டிச் பண்ணது. அதாவது லாஸ்ட் மினிட்ல இன்னைக்கு தான் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணேன். ஏன்னா பொங்கலுக்கு வீடு கிளீனிங் அது இதுன்னு நிறைய ஒர்க் இருந்துச்சு. இது பாத்தீங்கன்னா பிரின்சஸ் கட்ல தைச்சிருக்கேன். பட்டியெல்லாம் எதுவும் வைக்காம பிரின்சஸ் கட்ல ஸ்டிச் பண்ணியிருக்கேன், போட் நெக் வச்சு. நாளைக்கு வேர் பண்ணிட்டு காமிக்கிறேன். ஆ மெஹந்தி மெஹந்தி போட்டது எப்படி இருக்கு?
மெஹந்தி வந்து எனக்கு நல்லாவே செவந்துருந்துச்சு. எவ்வளோ ஹீட் இருக்குது அப்படின்றது இந்த மெஹந்தி செவக்கிறத வச்சு கண்டுபிடிச்சிடலாம். ஆல்ரெடி நான் மெஹந்தி வீடியோஸ் நிறைய போட்டிருக்கேன், பிளேலிஸ்ட்டில் இருக்குது, கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கோலம் எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பொங்கல்னாலே கோலங்கள் தானே ஸ்பெஷல், கலர் கோலங்கள் தான் ஸ்பெஷலான விஷயம். எங்களோட பொங்கல் ட்ரெஸ் இதுதாங்க. பொங்கல் அவுட்ஃபிட் எங்களோடது எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். ஏன்னா நாங்கள் வந்து இந்த வருஷம்தான் முதல் முறையாக மேட்சிங்காக ட்ரெஸ் பண்ணியிருக்கோம் பொங்கலுக்கு.
இந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா மேட்சிங்காக இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன், நீங்கள் தான் சொல்லணும். ஓகே, நேற்றுக்கு காப்பு கட்டுக்கு சாப்பாடு செஞ்சோம் இல்லைங்களா, அதை எடுத்து காகத்துக்கு வச்சுட்டு இன்னைக்கு பொங்கல் வச்சு பொங்கல் படையல் வச்சு ஒரு பூஜை பண்ணிட்டு சாமி கும்பிட்டு அப்புறமா நம்மளோட நார்மலான சமையலை அதுக்கப்புறமா தான் ஆரம்பித்தேன். எங்களோட பொங்கல் பார்த்தீங்கன்னா இப்படி சிம்பிளாக தான் நாங்கள் எப்போதுமே செலிப்ரேட் பண்ணுவோம். இதெல்லாம் மார்னிங் இதெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வெளியே கோயிலுக்கு எங்கேயாச்சும் போகிறதுனா கிளம்பிடுவோம். ஈவினிங் பார்த்தீங்கன்னா போண்டா செஞ்சேன். இதுதான் எங்களோட பொங்கல் ஸ்பெஷல். ஓகே, எங்களோட இந்த சிம்பிளான விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.